வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா, நான் டிஃபனுக்கு தோசையோ இட்லியோ எதுவும் செய்யலை. இன்றைக்கி வந்து உளுந்த வடை செஞ்சுக்கலான்னு பார்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 300 கிராம் பருப்பு எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு, தொலி எடுத்த பருப்பு தான், 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிடுவோம். அதுக்கப்புறமேட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடலாம். இப்போ நம்ம ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் மேலே பருப்பு இருக்கும், அடியில் வந்து நல்லா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க, உடனே அது சேர்த்துறாதீங்க, அப்புறம் மாவு வந்து தண்ணி ஆயிரும். இப்போ நம்ம உளுந்து நல்லா அரைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ உளுந்த மாவு அரைச்சாச்சு, இந்த பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நான் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஜீரகம், தேவை கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த மாவை பார்த்திங்கன்னா நல்லா வந்து கையை வச்சு நல்லா இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம அடித்து பிசைஞ்சிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட, நல்லாயிருக்கும். உளுந்த மாவில் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி, அடுத்து சின்ன ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வெங்காயம் தேவை அதனால் போட்டிருக்கேன். ஒரு 15 மிளகு சேர்த்துக்கோங்க. தேவையான நான் உப்பு ஃபஸ்ட்டு அரைக்கும் போது போடலை, இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா இன்னொரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் எண்ணெய் காய வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லியிலையும் பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே அதோடு சேர்த்து பிசைஞ்சு இப்போ பாருங்கள், உளுந்த வடை போட்டேன். எனக்கு அவ்வளோவா உளுந்த வடைங்கிறது எனக்கு பெரிய விஷயம். மற்றதெல்லாம் செஞ்சுருவேன், உளுந்த வடைங்கிறது கொஞ்சம் கவனமாக செய்வேன். இந்த பாருங்கள், நான் போட்டிருக்கேன். இந்த பக்கம் போட்டு எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம் வடையை. இந்த அளவுக்கு எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அரைக்கிறதெல்லாம் கரெக்டாக அரைச்சிருவேங்க. ஆனால் வந்து போடுறது தான் கொஞ்சம் கஷ்டப்படுவேன். மற்றபடி வந்து வந்துடும். இருந்தாலும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். ஏதாவது இருந்தாலும் குறை இருந்தால் சொல்லிடுங்க. மீதி மாவு கடைசியாக இருந்துச்சு, அதனால் போட்டுட்டேன். இப்போ நம்ம வடையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் காலையில் டிஃபனு உளுந்த வடை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இப்போ தேங்காய் சட்னி உளுந்த வடை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வேணா ஒரு வடை பிச்சு பார்க்கலாமா? இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.